உறையூர்னு ஒரு கிராமத்துல பொன்னன் ஒருத்தவன் இருந்தானாமா. அவன் வந்து மற்றவங்களை ஏமாற்றியே அவனோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தானா. அப்ப அந்த கிராமத்துல அவனை பத்தி அறிஞ்சவங்க எல்லாருமே அவனுக்கு உதவுவதற்கு முன் வர மாட்டாங்களாமா. அப்ப அவன் என்ன யோசனை பண்ணான்னா, எந்த கஷ்டமும் இல்லாம பணம் சம்பாதிக்கிறது எப்படி, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தானாமா. திடீர்னு அவனுக்கு மூளையில ஒரு ஐடியா தோணுச்சாம். அது என்னன்னா, வார கடைசியில கூடுற சந்தைக்கு போய் அந்த சந்தையிலிருந்து ஒரு கிளியை வாங்கிட்டு வந்தானாமா. கிளியை வாங்கிட்டு வந்து அந்த கிளிக்கு வந்து அதில் என்ன சந்தேகம் அப்படின்ற வார்த்தையை மட்டும் அவன் பேச சொல்லி கொடுத்தானாமா. கொஞ்ச நாளா அந்த கிளியை வளர்த்து அந்த கிளிக்கு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் பேசுறதுக்கு சொல்லி கொடுத்தானாமா. அப்புறம் என்ன பண்ணானாமா, இவன் வந்து அடுத்த சந்தை கூடும் இல்லையா, அப்ப அந்த சந்தைக்கு போய் கூடுற நாளுக்கு மொத நாளே அந்த சந்தைக்கு போய் அந்த மைதானத்துல இருக்கிற அந்த மைதானத்துல பூமிக்கடியில வந்து தோண்டி கொஞ்சம் தங்க நாணயமும் வெள்ளி நாணயமும் புதைச்சி வச்சானாமா. அந்த புதைச்சி வச்சிருக்கிற இடம் இவனுக்கு மட்டும் தெரியறதுக்காக அங்க சில குறியீடுகளை வச்சுட்டு வந்தானாமா. அடுத்த நாள் சந்தை கூடும்போது இவன் அந்த கிளியை கையில எடுத்துட்டு போய் ஒரே கூச்சல் போட்டானாமா. என்னன்னா, அதிசய கிளி, அதிசய கிளி, மண்ணுக்குள்ள மறைஞ்சிருக்கிற புதையலை பத்தி சொல்ற அற்புத கிளி, வாங்க வாங்கன்னு கூவ ஆரம்பிச்சானாமா. சற்று நேரத்திலேயே பொன்னனை சுற்றி கூட்டம் வந்துருச்சாமா. இந்த பச்சை கிளிக்கு எப்படி மண்ணுக்குள்ள இருக்கிற புதையல் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவன் கேட்டானாமா. அப்ப இப்ப பாருங்க, இப்ப இந்த கிளி இங்க புதையல் இருக்கா இல்லையான்னு சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணானாமா, ஒரு இடத்துல போய் நின்னுக்கிட்டு இங்க எங்கேனும் புதையல் இருக்கிறதா சொல்லு கிளியே சொல்லு கிளியேன்னு கேட்டானாமா. அதுக்கு அந்த கிளி சொல்லுச்சா, அதில் என்ன உனக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்லி கீச்சு குரல்ல சொல்லுச்சாமா. உடனே அந்த இடத்த தோண்டி பார்த்தா அங்க வந்து பொன்னன் சொன்ன மாதிரியே தங்க காசுகளும் வெள்ளி காசுகளும் இருந்துச்சாமா. ஆஹா, அற்புத கிளிதான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் ஜே ஜேன்னு வந்துச்சாமா அந்த கிளியை வாங்குறதுக்கு. சரி பொன்னன், கிளியோட விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாமா அங்க இருந்தவங்க. அதுக்கு அவன் 5000 பொண்ணுன்னு சொன்னானாமா. விலையை கேட்டதும் பாதி கூட்டம் பின்வாங்கிருச்சாமா. அதுல இருந்து ஒருத்தவன் வந்து கூட்டத்தை பிளந்துட்டு வந்து இந்த கிளி எவ்வளவு அப்படின்னு கேட்டானா. 5000 பொண்ணுன்னு சொன்னானாமா பொன்னன். அப்ப வந்து இவன் வந்து எந்த வார்த்தையும் பேசாம 5000 பொண்ணை கொடுத்து செங்கையன் ஒருத்தவன் அந்த கிளியை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டானாமா. அந்த செங்கையன் எப்படிப்பட்டவன்னா, அவன் ரொம்ப கஞ்சமாமா, யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டானாமா. அப்படியே காசை சேர்த்து சேர்த்து வச்சு அவன் காசுக்கு அவனே வந்து ஒரு வாட்ச்மேன் மாதிரி காவை காத்துக்கிட்டே உட்காந்துருப்பானாமா. அந்த மாதிரி ஒரு ஆளாமா. அவன் வந்து இந்த 5000 பொன் கொடுத்து இந்த கிளியை வாங்கிட்டு வந்திருக்கான். எதுக்குன்னா பேராசை பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்திருக்கான். வாங்கிட்டு வந்து என்ன பண்ணானாமா, வீட்டுல வந்து மூலையில போய் அந்த கிளியை நிறுத்தி இங்க இந்த இடத்துல புதையல் இருக்கா அப்படின்னு கேட்டோடனே கிளி எப்பயும் போல அவனுக்கு தெரிஞ்ச வார்த்தையில அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு சொன்னானாமா. அதை கேட்டுட்டு இவன் வீட்டை தோண்ட ஆரம்பிச்சானாமா. அங்க புதையல் இல்லையாமா.
சரி, ஒரு வேளை பக்கத்தில் இருக்குமோன்ட்டு திரும்ப கிளியை கூட்டு போய் பக்கத்தில் இங்கே ஏதாவது புதையல் இருக்கான்னொடனே கிளி திரும்ப அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கவும் இவன் வீடு ஃபுல்லாக தோண்டி தோண்டி கடைசியாக வீடே இல்லாமல் போயிடுச்சாமா. வீடே உடஞ்சிட்டு விழுந்துருச்சாமா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? செங்கையன் வந்து இப்பதான் யோசிக்கிறானாமா, ஒருவேளை இந்த கிளியை வித்தவன் இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும்தான் சொல்லி கொடுத்துருப்பானோ அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சாமா. கிளிக்கிட்ட போய், என் கிளியே, என் வாயில் மண்ணை அள்ளி போட தான் நீ இங்கே வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கிளி கொஞ்சம் கூட யோசிக்காம திரும்ப அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிடுச்சாமா. அது சொன்னதை கேட்டோன்னே செங்கையனுக்கு ஐயையோ இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு தலையில கையை வச்சுட்டு உக்காந்துட்டானாமா.
இதுல இருந்து என்ன தெரியுது? ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. அதனால நம்ம என்ன பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு பண்ணணும். Thank you for வாட்சிங்.